சந்தோஷமான விஷயம் சொல்லு எங்களுக்கு. இன்னும் குஷி ஆயிடுவோம் நாங்க. எங்க சவரத்துக்கு ஒரு துணை. ஆ?
ஆமா நானா.
ஆ.
தம்பி பாப்பாவா தங்கச்சி பாப்பாவா?
குட்டி பாப்பா. எல்லாரும் வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஸ்ரீவாணி பாப்பா எப்படி நல்லபடியாக எங்கள் கைக்கு கிடைச்சாலோ அதே மாதிரி இந்த லட்டுக்கு இன்னொரு துணை எங்கள் கைக்கு நல்லபடியாக கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
மா, என்னம்மா பண்ற காலைல?
என்னப்பா? டீ வச்சுட்டு இருக்கிறேன்ப்பா.
டீ வச்சுனாக்கியா?
ஸ்ரீவாணிக்கு ஹார்லிக்ஸ்க்கு பால் எடுத்து வச்சிருக்கிறேன். ஹார்லிக்ஸ் போட்டு கொடுக்கலான்னு. குழந்தை ஏந்துட்டா.
குழந்தை ஏய் ஸ்ரீ பாப்பா ஏந்தியா காலைல?
ஆ, ஏந்து. அங்க அப்பா கேட்டுனுக்குறாங்க பாரு, அப்பா கேட்டுனுக்குறாங்க பாரு.
ஏந்தியா காலைல?
ஏந்துட்டேன் பாரு சொல்லு.
என்னது உனக்கு என்னது எடுத்து வச்சுக்கிறாங்க?
Alex, junior Alex.
என்னம்மா அம்மா, Lalitha ஏந்து இல்லையா ஒன்னும்?
இன்னும் ஏந்துக்கல நைனா, படுத்துன்னு இருக்கிறான் நைனா.
என்னம்மா இவ்வளோ டைம் ஆச்சு, என்னத்துக்கு என்ன ஒன்றும் பார்த்துனுக்குற? டைம் காலைல ஏந்துன்னு இருக்கிற, அவ ஏந்துக்கிறாளா இல்லையான்னு பார்க்கலையா நீ?
பார்க்கலப்பா, நான் பாட்டு வேலை செய்யணுக்கிறேன்ப்பா.
ஆ.
நான் படுத்துனுக்குறான்னு தெரியல, நீ சொல்லி தான் தெரியுது. டைம் என்ன 8 ஆயிடுச்சு, 8:40 ஆயின்னு இருக்குது. இன்னும் ஏந்துக்கல. போய் பார்க்குறேன் நைனா நானு. லல்லி, லல்லிமா, என்னம்மா இன்னும் ஏந்துக்காதுக்கிற? டைம் ஆயிடுச்சு. நானும் என் பாடு வேலை செய்யணுக்கிறேன். ஏந்துக்காதுக்கிற, என்ன ஜுரமா? என்ன
தெரிலம்மா, ஒரே டயர்டாக இருக்குது ஒரு மாதிரி.
உடம்பு சூடா இருக்கு. ஆ ஆ, பின்ன என்ன ரொம்ப டயர்டா இருக்கிற?
ஜுரம்லாம் இல்லைம்மா, தெரில, அப்படியே ஒரு மாதிரி டயர்டாக.
குழந்தை வேற அம்மா அம்மா அம்மான்னு கத்தின்னு இருக்கிறா. வந்துட்டா ஏந்துக்குனா
அவ இப்போதான் ஏந்துட்டால, ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு போய்
என்ன ஏந்துக்கோ? என்ன எடுத்துன்னு வரட்டா? காத்தால ஏந்துக்குவேன் பார்த்தேன் நான், கதவு சாத்திட்டு இருந்தது. சரி பாத்ரூமுக்கு தான் போயிருக்கிறேன்ட்டு நான் பாட்டு நான் வேலை செய்யணுங்கிறேன். அப்புறம் பார்த்தா இன்னும் தூங்கினுக்கிற. டைம் என்ன ஆச்சு பாரு வந்து.
இதோ போகலாம் இருங்க, ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துன்னு வரலாம்.
என்ன எதனா தள்ளி போயிருக்குதா என்ன? தலைக்கு ஊற்றிக்கினியா இல்லையா?
தெரிலம்மா, அதை இல்லை இன்னும் ஊற்றிக்கல, பார்க்கணும்.
ஆ,
டேட்டு எப்போ டேட் ஆச்சு அது பார்த்து காலரில் பார்க்கணும்.
ஐயோ என் ராசாத்தி, ஆ என்ன நல்ல விஷயமா சொல்லு அம்மா. ஆ, எங்கள் தங்கத்துக்கு ஆ எதுன்னு ஆ
சரிம்மா சரி. இல்லைம்மா, இப்போ நம்மளே கற்பனை பண்ணிக்கூடாது. எதுவாக இருந்தாலும் போய் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் தான்.
சந்தோஷமா விஷயம் சொல்லுமா எங்கள் சவரத்துக்கு.
ஏன்னா நாள் தள்ளி போயிருக்கு, இருந்தாலும் நாள் தள்ளி போயிருக்கு, இருந்தாலும் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் சொல்லணும்.
ஆ சரி சரி, அதான் சந்தோஷமான விஷயம் சொல்லு எங்களுக்கு.
அதனால ஹாஸ்பிட்டல்.
இன்னும் குஷி ஆயிடுவோம் நாங்கள். எங்கள் சவரத்துக்கு ஒரு துணை. ஆ ஆ சரி சரிம்மா, நீ எதுவும் செய்யாத வேலை, நீ உக்காந்துரு.
ஆமாம் நானா.
நான் போய் டீ எடுத்துன்னு வரேன்.
சரி, நான் ப்ரெஷ் பண்ணிட்டு வந்துடுறேம்மா.
எந்த வேலையும் செய்யாத, நீ உக்காந்தே இரு நீ. ஆ சரி, நீ எதுவுமே தொடாத, நான் பார்த்துக்கிறேன். அந்த டீயும் ரஸ்க்கும் சாப்பிடு லலிதா இப்போ.
பண்ணா ரஸ்க்கு இது.
அது பன் இல்லைனானா ரஸ்க்கு. எங்க அங்க பார்த்து சொல்லு.
இதோ இங்க பாரு, ரசுக்கு. நீ சொல்லு. இங்க பாரு, ரசுக்கு ரசுக்கு.
ரஸ்க்கு.
ஆஹா, அவ ரஸ்க்குன்றாளா அச்சுக்குன்றாளான்னு தெரியல. டீயா அவனுக்கு ஆயா ஹார்லிக்ஸ் போட்டு வச்சுக்கிறாங்க. நீ குட்டி பாப்பால, நான் பெரிய பொண்ணு இல்லை, அதனால நான் டீ குடிக்கணும். நீ குட்டி பாப்பால, நீ வந்து ஹார்லிக்ஸு, கார்ன்பிளான், பூஸ்ட் அந்த மாதிரி தான் குடிக்கணும். ஓகே? பன்னு இல்லை, அது ரஸ்க்கு. ஏ ரஸ்க்கு. ஏ நீ பொண்ணு, ஏ நீ பொண்ணு, ஏ நீ பொண்ணுடி. பண்ணா பொண்ணா? நீ யாரு? நீ பொண்ணு. சீ பாப்பாவா?
மா, என்னம்மா பண்ற?
என்னப்பா? இந்த சுண்டல் வேக வச்சேன் நைனா, அது எடுத்துட்டு இருக்கிறேன்.
மா, என்னம்மா பண்ற?
என்னப்பா? இதோ சுண்டல் வேக வச்சேன் நைனா, அது எடுத்துட்டு இருக்கிறேன் நைனா.
சுண்டல் வேக வச்சியா?
ஆ என்னப்பா?
மா, சுண்டல் மட்டும் அதுன அடுப்பு மேல வச்சுன்னு இருக்க, என்னது இது?
அது கிழங்கு நைனா, பனங்கிழங்கு நைனா.
என்ன கிழங்குமா? பார்த்து சூடு.
இரு இரு இருமா இருமா, ஆவரி அடிக்க போதுமா. இதோ நைனா.
ஏய், பனங்கிழங்கா?
ஆமா, வேக வச்சுன்னு இருக்கிறேன். இது சுண்டல் நைனா, 10 வகை.
10 வகை சுண்டல் கிட்ட காட்டுப்பா.
ஆமா. அதோ நானா சாப்பிடு நானா, அதோ
ஆ,
சூப்பரா இருக்கும் சாப்பிடு. 10 வகை சுண்டலுப்பா இது. உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி, இது அவ்வளோ ஸ்ட்ரென்த்து, நல்லது நம்மளுக்கு எல்லாருக்குமே நல்லது. எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தையிலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். அவ்வளோலாண்டு கொஞ்சம் கொஞ்சம் எல்லா வகையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஊற வச்சுட்டு காத்தால எடுத்து நம்ம ஊற வச்சு சாப்பிட்றது. சூப்பராக தான்.
காலையில் எடுத்துல நைட்டு ஊற வச்சு காலைல வேக வச்சு சாப்பிடணும்.
நைட்டு ஊற வச்சுட்டு, நைட்டில் ஊற வச்சுட்டு காத்தால எடுத்து வேக வச்சுட்டு சாப்பிட்லாம். இந்த உடம்புக்கு அவ்வளோ நல்லது இது. இந்தா நானா இத்தனை போ, அம்மா கிட்ட கொடு.
என்ன நானா, என்ன நானா கிழங்கு யாருக்கு நல்லா இருக்கும்? அம்மாவுக்கு நல்லா. நீ என்ன சொன்ன? இப்ப பாப்பா இருக்குது. நான் எங்க இருக்குது பாப்பா? ஆ உனக்கு தெரியுமா? அம்மா உடிச்சு தரேன். மென்னு மென்னு சாப்பிடணும், நல்லா இருக்கும் சாப்பிடுவேன். ஸ்ட்ரென்த்து அதெல்லாம் சாப்பிட்டா.
அம்மா வீட்டுல பாப்பாவுக்கு தான், பாப்பாவுக்கு நல்லதான், அதனால கிழங்கு சாப்பிடணும்.
நான் லலிதா, இப்போ எப்படி இருக்கு லலிதா?
அதே மாதிரி தான்ப்பா இருக்கு. நல்லா இருக்குதா? நல்லா இருந்தா இது சாப்பிடு.
நம்ம தான் கிழங்கு போட்டிருக்கோமே, எப்போ வரும் லலிதா?
அது பொங்கல் கழிச்சு தான் வந்து நோண்டி எடுக்கணும். அப்பதான் இன்னும் ஒரு 10 இருக்கும், 10 15 இருக்கும்.
எத்தனை கிழங்கு லலிதா? ஆமாங்க, அவ்வளோதான் இருந்தது, நிறையா இருந்தது. அந்த சோறு மட்டும் வச்சு சாப்பிட்டோம்ல.
ஆமா, அது வந்ததுனால நல்லா இருந்ததுனால எடுத்து சாப்பிட்டோம். ஆனா கிழங்கு வந்துன்னு இருக்கு. அது ஸ்ரீவாணி போய் விளையாடுறப்போ அங்க நோண்டின்னு இருந்தா மணல்ல நோண்டுறப்போ ஒரு கிழங்கு இவ்வளோ நீட்டு வந்துடுச்சு. அப்புறம் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். அந்த கிழங்கு ஒண்டி வித்துட்டோம் நாங்க.
ஸ்ரீவாணி எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஏய் கீழே போய் போற தங்கம், அங்க வானா தங்கம்.
ஸ்ரீவாணி,
கீழே விழ மாட்டாமா.
வேணா, நீ இறங்கு, நீ இறங்குடி தங்கம்.
மழை லலிதா, செம மழை நம்ம ஊர்ல.
மழை வேற பெஞ்சது. சுட சுட கிழங்குக்கும் அந்த மழைக்கும் சாப்பிட்டா நான் கையில சுட சுட கிழங்குது, அங்கே மழையும் பெஞ்சுன்னு இருக்கு.
முடி ரொம்ப நீட்டா வந்துருக்குதா லலிதா?
அதுக்கு முடியே நீட்டாகுது, வாயும் நீட்டாகுது, கையும் நீட்டாகுது, எல்லாமே நீட்டாக தான் இருக்குது.
ஐயோ ஆமாங்க, ரொம்ப வாயாடுறா, ரொம்ப அடிக்கிறா. சீக்கிரம் வேற ஸ்ரீவாணி ஸ்கூல் வேற போறா. தாத்தாவா? தாத்தாவையும் ஸ்கூல் கூட்டின்னு போயிடுறியா? கூட்டின்னு போயிடு, தாத்தாவையும் ஸ்கூல் கூட்டின்னு போயிடு. ஏன் ஒண்டியா போறியா? ஐயோ என்னடி ஒண்டியா போறேன்னுக்கிறா. தாத்தா ஓணும். ஆயா கூடவா? ஆயா கூட ஸ்கூலில் சேர்த்துடலாமா? ஸ்கூலில் சேர்த்துருவியா ஆயா கூட? ஆ, நான் ஓணுமா? லலியே எல்லாரும் கமெண்ட்ஸ் லலியே, கேள்வி தானே கேட்குறோம், பதில் சொன்னா என்ன?
ம். என்ன என்ன கேள்வி?
லலிதா ப்ரெக்னெண்ட்டா இல்லையா? லலிதா ப்ரெக்னெண்ட்டா இல்லையா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. சில பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து நெகட்டிவாக பண்ணுறாங்க. அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை. நீ இதில் ஆ இ ஈ 1 2 ABCD காங்காச்சா எல்லாமே இதில் எழுதிட்டு ஓகேவா? ஓகே. அப்புறம் எல்லாருமே வந்து கமெண்ட்ஸ் பண்ணீங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் மிக்க நன்றி. இந்த மாதத்தில் ரெண்டே ரெண்டு வீடியோ தான் போட்டோம். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்த்துட்டு ஐயோ என்ன பாட்டு போடுறவங்க பேசுகிற வாய் பேசின்னு தான் இருக்கும். அது வந்து நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுங்கெல்லாம் மிச்சர் வாங்கிட்டு.
நெருப்புன்னு சொன்னா வாய் ஒன்றும் சுற்ற போறது இல்ல.
ஆமாம்.
ஆனா வந்து நெருப்புல போய் கையை வச்சாதான் சுடும். என் தலையில இருந்து பேனு ஏறின்னு இருக்கு ஸ்ரீவாணி தலையில.
அப்புறம்
குட்டி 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 பேனா இருக்கு.
லலிதாவுக்கு கொஞ்சம் நாள் வந்து தள்ளி போயிருக்கு. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மாவும் போய் கேட்டோடனே அம்மா மூஞ்சில் பல்ப் எரியுது அப்படியே, ஐயோ தங்கம் வைரம் உண்மையாவான்ட்டு. ஒன்றும் அந்த கார்டு வச்சு பார்க்கல லலிதா.
இல்ல இல்ல,
பார்க்கல, கார்டு வச்சு ஒன்றும் பார்க்கல. அதனால் வந்து அவளும் என்னை தூக்கக்கூடாது. உண்மையிலே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணோம். முன்னாடி எங்கண்ணா எங்கே போகலாம்?
ம், போலாம் போலாம். Surprise surprise.
நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க, எல்லாம் சீக்கிரம் நல்லபடியாக நடக்கணுன்ட்டு. ஸ்ரீவாணிக்கு ஒரு துணைங்க, அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தம்பி பாப்பாவா தங்கச்சி பாப்பாவா? குட்டி பாப்பா.
ஆ, குட்டி அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
லலிதா, இந்த மாதிரி மாமா விட்டு விட்டு சாப்பிட்டா எப்படி அது?
என்னண்ணா
ஆ
நான் அப்படின்னா சாப்பிட்டோம் உன்னை விட்டு விட்டு.
இல்லையே, இந்த பாரு, நான் சாப்பிடும்போது தானே நீயும் சாப்பிடுவ.
ம்.
இப்போ நான் நீ புதுசாக நீ மட்டும் சாப்பிட்ற.
நான் காலையில சரியாக சாப்பிடல, பசி எடுத்துச்சு, அதனால சாப்பிட்றேன்.
என்ன ஸ்பெஷல் நம்ம வீட்டில் இன்னைக்கு?
கோஸும் கடலப்பருப்பும் போட்டு கூட்டு வச்சுருக்காங்க, சாம்பார் வச்சுருக்காங்க. எனக்கு சாம்பார் பிடிக்கல, அதனால வெறும் கோஸ்லேயே பிசைஞ்சு சாப்பிட்றேன்.
ஆமாம், ஏன்னா நம்ம எப்பவுமே நான்வெஜ்ஜே செய்கிறோம்ல.
கூட வந்து தொட்டுக்கிறதுக்கு மாங்காய்.
மாங்காய் இல்லையே,
என்ன?
என்ன தொட்டுக்கிறதுக்கு மாங்காய் எடுத்துக்கிற?
ம். அதனால தேங்காய் தான் சாப்பிடக்கூடாது, மாங்காய் சாப்பிட்லாம்.
பாரு, தேங்காய் ஏன் சாப்பிடக்கூடாது?
அது ஒரு ஐதீகம் சொல்லுவாங்க, இந்த தேங்காய் தண்ணி சாப்பிட்டா கல்யாணம் ஆனவங்க தேங்காய் தண்ணி குடிச்சா குழந்தை பிறக்காது, தேங்காய் அப்படியே வச்சு சாப்பிட்டா குழந்தை பிறக்காது, அதெல்லாம் சொல்லுவாங்க. நானே இந்த கடைங்களில் பத்தை போட்டு தருவாங்கல்ல, அண்ணாச்சி கடையில் தேங்காய் தண்ணி கேட்பேன். அந்த அண்ணாச்சி இல்லைம்மா கல்யாணம் ஆனால் குழந்தை பிறக்காத மாதிரிலாம் குடிக்கக்கூடாதுமா அப்படின்னு. அது இப்போ ஞாபகம் வந்துச்சு, அதனால சொல்கிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து கூட்டு இது கோஸு போட்டு கூட்டு வச்சுருக்காங்க அம்மா. சாம்பார் வச்சுருக்காங்க. சாம்பார் வந்து எனக்கு பிடிக்கல.
ஏய், உன்னை எல்லாருமே கேட்டாங்க லலிதா என்னான்ட்டு.
அப்படியா?
ஆமாம், நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியான்ட்டு. லென்த்து வீடியோ போடுங்க, ஷார்ட் வீடியோ போடாதீங்க அப்படின்ட்டு.
ம் ம்
உன்னை தான் ரொம்ப மிஸ் பண்ணாங்க வீடியோவில்.
ம். ஷார்ட் வீடியோ வானானா அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வர்றதுனால வானான்ட்டாங்க போல இருக்கு.
ஆமாம், ஃபுல்லாக நீ வரணும், வீடியோ பண்ணணுன்ட்டு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் வந்து சாப்பிட்டீங்களா? கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மணி 1:30 இந்த டைமில் சாப்பிட்டோம். ஆ, அது இருக்கு. நான் அவங்க தண்ணி இது வந்து ஸ்ரீவாணி வந்து மாங்காய் கேட்டா என்ன, அதனால அவளுக்கு ஒரு பத்த மாங்காய் வச்சுட்டேன்.
நானா எல்லாரும் சாப்பிடுவான்னு கூப்பிடு.
பாருங்க, ஒன்று வந்து பொரியல், மாங்காய், சாப்பாடு. நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து சாம்பார், கோசு பொரியல், தொட்டுக்க மாங்காய். ம் ம் நீங்களும் சாப்பிடுங்க. ஏன்னா இது லஞ்சு டைம் சாப்பாடு மதியம் ஆயிடுச்சு. நான் சாப்பிட்ற டைமு. இதை பார்த்தா எல்லாருக்கும் பசி இருக்கும். நம்ம சாப்பிட்றத பார்த்தா எல்லாருக்கும் பசி இருக்கும்ல. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி தட்டில் சாப்பாடு போட்டு வச்சுன்னு வந்து பார்க்க சொல்லு. ஏன் தெரியுமா? மாங்காய் வச்சுன்னு சாப்பிட்றது. இந்த டைம் மாங்காவே கிடைக்காது. அம்மா கொண்டு எப்படி மாங்காய் கிடச்சிக்கிது பாரு. ஓகேவா?
அதுதான் சொல்லுவாங்களே, உளுந்தூர் பிரியாணி ஏதோ ஒரு நாய்க்கு தான் கிடைக்கணும்னா அப்படின்னு சொல்லுவாங்களே அது மாதிரி.
எடுத்துக்கிட்டா? ம். அந்த மாரி இந்த காய்ச்ச மாங்காய் இந்த உளுந்தூர் பிரியாணி ஏதாச்சும் இருந்தாங்க.
ஏ, அது டயலாக் சொல்லுவாங்க, நீ அந்த மாதிரி சொல்ற லூசு.
அந்த டைலாக் தான், அந்த டைலாக் தான் நான்.
குழந்தை எத்தனை வாட்டி சாம்பார் பொரியலுன்னுங்கிறா தெரியுமா?
ம் ம்
ஆ
அக்கா போக்கா.
மாக்கா.
ஏ போக்கா. சரிக்கா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என்ன பாப்பா?
நீ பாப்பா.
நான் பாப்பாவா? சரி.
பாப்பா.
என்ன ஸ்ரீவாணி அக்கா? புவா சாப்பிட்றேன்க்கா.
பாப்பா.
ஆ, கீழே கொட்டா. புவா சாப்பிட்றேன்னா ஏன் கேட்டா நான் என்ன சொல்றது?
பாப்பா.
உனக்கு இவளுக்கு வந்து கோவம் வரும் நம்ம கேள்வி கேட்டா. ஆனா இவ வந்து நம்மள அசல்ட்டா கேள்வி கேட்டுனே இருப்பா, நிறைய கேள்வி கேட்பா. இதை நம்ம ஒரு கேள்வி கேட்டா அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது, திட்டுவா, அடிப்பா. கையும் நீட்டாயிடுச்சு, வாயா நீட்டா அழகா அள்ளி சாப்பிடுவா சாப்பாடு. நல்லா இருக்குதாண்ணா நான் சாம்பார்? நல்லா இருக்கா? யார் செஞ்சா?
ஆயா.
ம், சரி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும். சீக்கிரம் வந்து குட் நியூஸ் சொல்லிடுறோம். எல்லாரும் வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கள். ஸ்ரீவாணி பாப்பா எப்படி நல்லபடியாக எங்கள் கைக்கு கிடைச்சாலோ அதே மாதிரி இந்த லட்டுக்கு இன்னொரு துணை எங்கள் கைக்கு நல்லபடியாக கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணினே இருங்க. ஏன்னா உங்களோட ஆசீர்வாதம், உங்களோட பிளெஸ்ஸிங் எல்லாம் எங்களுக்கு தேவை.
நானா பாய்.
பாய்.
பாய்.